நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். செவாலியே சிவாஜி கணேசன் என்று போற்றப்படும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இயற்கை எழில் மாறாத தஞ்சாவூர் மாவட்டத்தில், நாற்றுகள் ஊற்றெடுக்கும் நஞ்சை நிலங்கள் நிறைந்த மாவட்டத்தில், நெல்மணிகள் சிரிக்கும் மாவட்டத்தில், தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அனைவராலும் போற்றப்படும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ராஜராஜ சோழன் ஆட்சி செய்த சோழநாடு சோறுடைத்து என்ற வரலாறு சிறப்புமிக்க பகுதியில் சூரக்கோட்டை என்னும் சிற்றூர், பெயருக்கேற்றாற் போலவே அமைந்த சூரக்கோட்டையில் ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அன்று சிவாஜி கணேசன் அவர்கள் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் சின்னையா கணேசன் என்பதாகும். இவருடைய பெற்றோர் சின்னையா மன்றாயர், ராஜாமணி அம்மாள் ஆவர். இவருடைய இளமையிலேயே குடும்பச் சூழ்நிலையின் காரணமாக பள்ளிக்கு செல்லாமல் நாடகம் நடிக்கச் சென்றவர். பின்னர் நாடகம் நடிப்பதையே தன்னுடைய தொழிலாக கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினார். மிக வித்தியாசமான வேடங்களில் நடித்து மக்களின் பாராட்டை பெற்று மிக உயர்ந்த இடத்திற்கு சென்றவர் சிவாஜி கணேசன் அவர்கள். சத்ரபதி சிவாஜியாக வேடமிட்டு அணிந்து மிக பெரிய புகழை அடைந்தார். அறிஞர் அண்ணா எழுதிய நாடகத்தில் சத்ரபதி சிவாஜி வேடத்தில் நடித்த சிவாஜி கணேசன் அவர்கள் பெரியாரால் பாராட்டப் பெற்று சின்னையா கணேசன் என்ற இயற்பெயரை மாற்றி சிவாஜி கணேசன் என்று புகழாரம் சூட்டினார். பராசக்தி என்னும் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு கதாநாயகனாக அறிமுகமான சிவாஜி கணேசன் அவர்கள் தன்னுடைய நடிப்பு திறமையால் அந்த திரைப்படத்தின் நீதிமன்ற காட்சியில் வசனத்தில் அசத்தி இருந்தார் சிவாஜி கணேசன் அவர்கள். மேலும் பல வித்தியாசமான கதாபாத்திரங்களிலும் நடித்து தன்னுடைய திறமையை வெளிக்காட்ட அவர் தவறவில்லை.
சிவாஜி கணேசன் அவர்களின் திரைப்படங்களில் நாட்டுப்பற்றும் தேசிய உணர்வும். பாரதியார், கொடிகாத்த குமரன், கப்பலோட்டிய தமிழன் மற்றும் பல தேசிய தலைவர்களின் வேடத்திலும் பல சுதந்திர போராட்ட வீரர்களின் வேடத்திலும் நடித்து தன்னுடைய திறமையை வெளிக்காட்டி நாட்டு மக்களிடம் நாட்டுப்பற்றை தட்டி எழுப்பியவர் சிவாஜி கணேசன் என்று கூறலாம். சிவாஜி கணேசன் அவர்களின் திரைப்படங்களில் நாட்டிற்கு கலாச்சார பங்களிப்பு. சரித்திரத்திலும் புராணங்களிலும் வரும் வீர புருஷர்களை தத்ரூபமாய் நடித்து அவர்களை நம் நாட்டின் சாமானிய மக்களும் ஏழை மக்களுமானவர்களின் இதயத்தில் குடிபுகச் செய்தவர் சிவாஜி கணேசன். அயல்நாட்டு நடிகரின் புகழாரம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பற்றி அயல்நாட்டு நடிகரான மார்லன் பிராண்டோ கூறுகையில், என்னைப் போல் சிவாஜி நடிப்பார், ஆனால் என்னால் தான் சிவாஜி போல் நடிக்க முடியாது என்று கூறி சிவாஜியை புகழ்ந்தவர். சிவாஜி கணேசன் அவர்கள் அயல்நாட்டு நடிகர்களையும் தன் நடிப்பால் கவர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பெண் வேடத்திலும் நடித்து அசத்தியவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். கமலா என்பவரை திருமணம் செய்து தன்னுடைய இல்லற வாழ்க்கையை தொடங்கினார். சிவாஜி கணேசன் அவர்களுக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள், இரண்டு பெண் பிள்ளைகள். தன்னுடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த சிவாஜி கணேசன் அவர்கள் தன்னை பற்றி புத்தகங்கள் வெளிவந்த பொழுது புகழின் உச்சத்திற்கே சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏழையாக பிறந்து நாடகத்தின் மூலம் வளர்ந்து திரையுலகில் மலர்ந்து மிக பெரிய புகழை பெற்று தமிழக மக்களின் நெஞ்சங்களில் இன்றும் வாழும் சிவாஜி கணேசன் அவர்கள் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி ஒன்று அன்று மறைந்தார்.
அவர் மறைந்தாலும் இன்றும் பல மேடைகளில் அவருடைய குடும்பத்தார்களாலும் திரையுலக பிரமுகர்களாலும் திரைப்பட நடிகர்களாலும் தமிழ்நாட்டின் ரசிகர்களாலும் இன்றும் அவர் அனைவரும் நெஞ்சங்களிலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் என்பது உண்மை. சிவாஜி கணேசன் அவர்கள் பெற்ற விருதுகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஆப்பிரிக்க ஆசிய திரைப்பட விழாவில் சிறந்த நடிகருக்கான விருது சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு செவாலிய விருது பெற்று மேலும் சிறப்படைந்தார் சிவாஜி கணேசன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்பட்டது. தமிழக அரசால் சிவாஜி கணேசன் மணிமண்டபம் அவருடைய பிறந்த நாளில் திறக்க திட்டமிட்டு அக்டோபர் ஒன்று அவருடைய பிறந்த நாளிலேயே அவர் பெயரில் மணிமண்டபம் திறந்து சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சிறப்பு செய்தது. மேலும் மத்திய அரசு அவருடைய பெயரில் அஞ்சல் தலை வெளியிட்டு அவருக்கு மேலும் புகழை சேர்த்தது. தஞ்சையில் பிறந்து புஞ்சையில் தவழ்ந்து வறுமையில் வாடி வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடி விருதுகளை பெற்றுவிட்டு விண்ணுக்கு சென்றுவிட்ட மகா நடிகனே, மாநகரான கோட்டை இருக்கும் சென்னையிலேயே இன்று கோயில் கொண்டுள்ள நடிகர் திலகமே, நடிப்பின் உலகமே, நாடே போற்றுகிறது உன்னை, நடிப்புக்கு நீதான் அன்னை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நன்றி, வணக்கம்.